அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 74. மறையவன் சிர சிகாமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மறையவன் சிர சிகாமணி எனும் பதம் வேத மெய்ப்பொருள் கடவுள் உண்மையாம் திருவடி ஜோதியே. அது தலையிடத்தே அனுபவத்தில் கண்டு கொள்ளப்படும் போது சூடாத சூடிய சுய ஜோதிமணியாய் விளங்குவதாம். ஒவ்வொருவருடைய தலையிடத்தும் இச்சுய ஜோதிமணியின் அடர்ந்த கதிர் பிரபவ சிர சிகாமணி என அனுபவத்தில் கண்டறியலாகும். இவ்வுண்மையை அறியாத போதும் ஒவ்வொருவருடைய தலை மீதும் இம்முடிமணி மணிமுடியாக இயல்பாகவே மிளிர்கொண்டு இருக்கின்றது. உண்மையை அனுபவத்தில் கண்டுகொள்வதற்கு விளங்குவது இல்லை. கீழாதார சுவாதிஷ்டான மலர் பீடத்தில் இருக்கும் ஒருவன் மலரோன் எனப்படுவான். மறை யோதி பதி பதத்தை எவ்வளவுதான் வாழ்த்தினாலும் மெய்ப்பொருளை சிர சிகாமணியை கண்டுகொள்ளாதவனாக இருக்கிறான். எத்தனை பேர் எவ்வளவு நாள் வேதம் ஓதுகின்றார்கள், வேத நாயகனை போற்றுகிறார்கள், அவ்வேத மெய்ப்பொருளை கண்டு கொண்டார்களா? இல்லை. அவ்வேதனை கூட அப்பொருள் தெரியாது ஞான பண்டிதர்கள் கொட்டுப்பட்டு வேதனைப்பட்டதும் தேவர்களும் அறிவர். பொருள் உணர்ந்து ஓதினும் கூட திருவடி சென்று மறை திடைதான் முடிகின்றது. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என சிவபுராணம் பாடி சென்ற மாணிக்க வாசகர். வள்ளலாரோ அருட்பா பாடி அருள் பகர பீட மேற் சுடரும் அருள் பிரகாசமாகிய மணியாகி எவரும் கண்டுகொள்ளும் சிர சிகாமணியாக திகழுகின்றார். இன்னும் மறையவன் வாழ்த்தி வருகின்றானை தவிர கண்டுகொண்டு பெருவாழ்வு பெறவில்லையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஏக இறைவனை அடைய வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவதில்லை இந்த பூமியில். அதான் வள்ளல் பெருமான் சொல்றார், மறையோன் சிர சிகாமணி என்னும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம் என்று சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஏக ஜோதியாக சுய ஜோதியாக தலை பீடத்து நடுவிலே ஒளிக்கிருக்கிற சிர சிகாமணியேன்னு சொல்றார். அப்போ கீழ்நிலையிலே இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானத்திலிருந்து நம்மளுடைய மேலே இருக்கக்கூடிய துரியம் வரை கதாகதம் செய்து அதை மேலேற்றி கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கணும். அதைத்தான் அவர் சொல்றாரு, எத்தனை பேர் எவ்வளவு நாள் வேதம் ஓதுகிறார்கள், வேத நாயகனாக போற்றுகிறார்கள், அவ்வேத மெய்ப்பொருளை கண்டு கொண்டார்கள் என்றா இல்லை. எல்லாம் என்ன ஆகுது, நாண பண்டிதர்களாக எல்லாம் இருந்தோம், ஒன்றும் இல்லை, எல்லாம் வேஸ்ட், எல்லாமே அதாவது வயலுக்கு இறைத்த நீராக ஒரு சாதாரண கட்டாந்தரையில் நீரை பாய்ச்சுவதற்கு சமமாகும். வயலில் நீர் பாய்ச்சினால் அது நெல் பெருகி பசிப்பாடு போக்கும். ஆனால் இன்னைக்கு மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை புற வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை. இந்த பொருளாதாரம் எப்படி வந்தது உனக்கு, இந்த நிகழ்வு எப்படி உனக்கு வந்தது, நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று குருட்டுத்தனமாக எண்ணிக்கொண்டு நானே பெரியவன், நானே ஆளுமை என்று எண்ணுகிறானே பாவி, படுபாவி. இந்த சொல்ல ஏன் சொல்றேன்னா, யாரும் உணர்த்துவதற்கு இயற்கை தான் உணர்த்தணும், இறைவன் தான் உணர்த்துவார். அதனால செருக்கு கொண்டு ஆணவம் கொண்டு இன்னைக்கு அது மாதிரி இதை சொல்லுவாங்க, ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்று சேர்ந்தால் பிரளயம் நடக்கும். தீய எண்ணங்களின் தொகுப்பும் புலனின்பங்களின் தொகுப்பு ஒத்தையா சேர்ந்து ஒரு சமூகத்தை அழிக்கிற ஒரு மிகப்பெரிய துஷ்ட சக்திகளாக இருக்கிறாங்க. அதுதான் இயற்கை கோர தாண்டவம் ஆடுது. கட்டுப்படுத்த முடியுதா? இயற்கையை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் அவனுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கு? அக வழியிலே இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளால் முடியும். இந்த அற்ப பிறவிகளால் முடியுமா? ஆட்சியிலே அதிகாரத்திலே இருப்பவர்களும் சரி, ஆணவத்திலே ஆடுபவர்களும் சரி, யாரா இருந்தாலும் பணிவு துணிவு தான் ஒருவனுக்கு வலிமையை கொடுக்கும். ஒருத்தர் எவ்வளோ ஒரு நன்றிக்கும் விசுவாசத்துக்கும் வித்தியாசம் தெரியாத, காலையில் கூட கேட்ட அம்மா ருக்மிணி அம்மாவோட ஒரு இந்த இந்த நம்ம காலையில் எழுந்த உடனே அந்த பதிவு வருது. நான் இன்னைக்கு புண்ணியம் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நன்றினா என்ன, வித்தியாசம்னா என்ன, விசுவாசம்னா என்ன, இந்த அம்மா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ட்ரெயினில் போயிட்டு தொடர் வண்டியில் போயிட்டு கச்சிப்பை கீழே போட்டால் அதை எடுத்து கொடுக்குறோம், அது நன்றின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒருவருக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், வித்தியாசப்படுது. விசுவாசம், அவன் என்ன செஞ்சாலும் கண்முடித்தனமாக ஆதரிக்கிறானே, அது விசுவாசம் அல்ல. விசுவாசம் என்றால் தான் நேசிக்கக்கூடிய எல்லோரையும் அன்பும் கருணையும் தயவோடு எவன் நோக்குகிறானோ அவன் தான் உண்மையான விசுவாசி. இப்போ இருக்கிற விசுவாசியா? அதனால தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, நம்மளுடைய மாணிக்க வாசகருடைய சிவபுராணத்தில் இறுதியாக சொல்லக்கூடிய அந்த பாடலை சொல்றார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு பாடுவார். நமச்சிவாய வாழ்க, நாதம்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கன்னு சொல்லிட்டு முதலடியில கடைசியாக என்ன சொல்றாரு? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்துன்னு சிவபுராணத்துல மாணிக்க வாசக பெருமான் பாடுறார். நம்ம வள்ளலாரோ அருட்பா பாடியிருக்கிறார். இந்த அருட்பா பகர பீட சுடரையும் அருள் பிரகாச மணியாகிய எவரும் கண்டுகொள்ளும் சிர சிகாமணியா திகழுது. இன்னும் மறையவன் வாழ்த்தி வருகின்றானே தவிர அவனை கண்டு பெருவாழ்வு பெறவில்லை என்று ஏக்கத்தோடு நம்ம சாமி சொல்றார். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள், நல்லது செய்யுங்க. எப்போ பார்த்தாலும் அடுத்தவர்களை பற்றி அவன் அப்படி நாசமாக போனோம், இப்படி போனோம், அப்படி போனோன்னு பேசுறதை தவிர்த்து பாசிட்டிவான எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை விரும்பி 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 ஏற்றுக்கொள்வது தான் மனிதனுடைய இயல்பு. இப்போ நானே நல்ல எண்ணங்களோடு போயிட்டு இருந்தால் கூட நேற்றைக்கு நான் நீதிமன்ற வாயிலே இடிச்சுக்கிறேன். ஏதாவது ஒரு சொல்லு சொன்னால் கூட எல்லாம் அற்ப பிறவிகள், அற்ப பிறவிகள் என்ன சொல்லுவாங்க, காண்டா அந்த வேண்டா வெறுப்பா புள்ள பெற்று காண்டா மிருகம் என்று பேர் வச்சுன்னுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க எங்கே பார்த்தாலும். அந்த புற சக்திகள் இருந்து அகத்தை வணங்கக்கூடிய நம்மளுடைய வள்ளல் பெருமானை போல மகான்களையும் தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் உண்மையான நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்று சொல்லி, அருள் பாதுகாப்பு கொடுக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி எனும் குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழுகின்ற சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.